கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் இந்த அழகான ஒரு நீர்நிலையை பார்க்குறீங்கள, எவ்வளோ அழகாக சந்தோஷமாக இருக்குது இல்லை? இந்த நேரத்தை பார்க்கும்போது கர்த்தரை நான் துதிக்கிறேன். இந்த இடத்துல அமரும் பொழுதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பாருங்கள், எப்படி அழகான அலைகள் வந்து கொண்டிருக்குது. இது ஒரு சிறிய ஒரு நீர்நிலை தான். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அலைகளை பார்க்க முடிகிறது, அழகாய் தோன்றுகிறது. அப்படியாய் பார்க்கும் பொழுது இங்கே ஒரு வசனம் இருக்கிறது. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்கள். நான் வனாந்தரத்திலே வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அல்லேலூயா. எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை இல்லை? நான் வனாந்தரத்தில் வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு. இந்த நீர்நிலையை பார்க்கும் பொழுது ஒரு காலத்தில் தண்ணீர்லாம் சரியாக இருக்காது. ஆனால் இந்த வருஷத்தில் இந்த இடத்துல தண்ணீரை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் சொல்கிறார், ஏதோ நான் புதிய காரியத்தை செய்வேன். நீங்கள் ஏதோ ஒரு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வேளை என்னுடைய வாழ்க்கையில் சரியான ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். இல்லை என்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வசனம் அழகாக சொல்கிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன்னு சொல்லிட்டு. அவர் இல்லாததை இருக்கிறத போல் அழைக்கிற தேவன். ஆமாம், அவர் உருவாக்க முடியும் அவரால். அதனால் நீங்கள் வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க வேண்டாம். அது கர்த்தருக்கு, இயேசு கிறிஸ்துக்கு பிடிக்காத ஒரு காரியம். அவர் எப்பவுமே என்ன பண்ணு, நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும். துக்கப்படுறோடு நம்ம துக்கப்படணும் தான். அதே சமயத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். வசனத்தை நம்ம சரியாக ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கும். நான் வனாந்தரத்தில் வழியும், வனாந்தரம்னா பாருங்கள், வழியே தெரியாத இடத்துல ஆண்டவர் வழியை உருவாக்கி கொடுப்பார். அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குவே. அவாந்தர வழி அங்கே இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆறுகளை உருவாக்க முடியாது. ஆண்டவர் நினச்சா எல்லாம் செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில் எதிர்கால வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அற்புதமான காரியங்களை நம்ம வாழ்க்கையில் செய்வார். இந்த அலைகளை பார்க்கும் பொழுது எனக்கு அதான் தோன்றியது. ஆண்டவருடைய வார்த்தை வசனங்கள் வெளிப்பட்டபடியினால் நாங்கள் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இந்த ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டை நீங்கள் நிச்சயமாக அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் அதில் சொல்லுங்கள், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன நினச்சி நீங்கள் சப்போர்ட் பண்ண தேவையில்லை. ஆண்டவருடைய வார்த்தை அனுதினமும் அநேகருக்கு நான் சென்றடையணும். சில காலங்களாய் நான் சரியாக வீடியோ போட முடியல, இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நம்முடைய வாழ்வையில் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு புதிய காரியத்தை இந்த மாசத்துல இந்த நாளில் நீங்கள் கேட்குற உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் பாருங்கள். அல்லேலூயா. அப்படியா நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நான் புதிய காரியத்தை செய்வேன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. எங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்யுங்க. ஆமேன் ஆண்டவர். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்கு வழிவாசலை திறந்து அவங்களுக்கு ஒரு புதிய காரியங்களை செய்து கொடுங்க. ப்ரொமோஷன்கள் கிடைக்கட்டும். சம்பளங்கள் ஆண்டவரை கொடுங்க ஏசப்பா. திருமண காரியத்தில் திருமண காரியங்கள் ஆண்டவரை கைக்கூடி வரை பண்ணுங்க. அதே போல் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றுங்க. கடன் பிரச்சனை மாற்றுங்க. பெரிய காரியங்களை என் கர்த்தர் நீங்கள் செய்யுங்க ஐயா. நல்ல கிருபை கொடுத்து நடத்தி அற்புதங்களை செய்யும். புதிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்யுங்க. இதே இந்த வசனங்களை நாங்கள் பிடித்து செபிக்கிறோம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் நிச்சயமாய் அப்படியாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நீர்நிலையை பார்ப்பது போல நம்முடைய வாழ்க்கையை அழகாக அப்படியே நடத்துவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமேன்.